அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் சில பல தடைகளை தாண்டி தன் பயணத்தை தொடர்கிறது என்றே சொல்ல வேண்டும். நேற்று ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தியை ட்ரம்ப் வெளியிட்டார். அது அவருடைய பிரதிநிதி ஒருவர் ஹமாஸோடைய பிரதிநிதியோடு பேசியிருக்கிறார். இதை நாம் இந்த நாளில் நேற்று குறிப்பிட்டாலும் இன்றைக்கு தான் அதனுடைய முழு தகவலும் வெளியே வந்திருக்கிறது. பேசியவர் ஆடம் போஹ்லர் என்பவர். அவர் ஹமாஸில் ஹமாஸோடு யாரோடு பேசினார் என்றால் ஹாலித் அல் ஹயாவோடு பேசியிருக்கிறார். இந்த ஹாலித் அல் ஹயா தான் இப்பொழுது ஹமாஸோடைய தலைவர். அதனுடைய எல்லா நிர்வாகங்களையும் அவர்தான் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி இன்னொரு நாட்டினுடைய ஜனாதிபதியோடு பேசுவதுதான் வழக்கம். ஆனால் ட்ரம்ப் பேசினார் என்பதை எடுத்துக்கொள்வதற்கில்லை. ஆனால் அவருடைய பிரதிநிதிகள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்திடம் பேசுவது போல போஹ்லர் ஹமாஸிடம் ஹமாஸுடன் பேசியிருக்கிறார். தாலிபான்களுடைய வரலாற்றில் தாலிபான்களை தீவிரவாதி என்று சொல்லிக்கொண்டே அமெரிக்கா அவர்களிடத்தில் சரணடைந்தது. ஏதேசம் அப்படித்தான் ஒரு பேச்சு நடந்திருக்கிறது. எந்த அளவுக்கு பேச்சு நடந்திருக்கிறது என்று சொன்னால், எஞ்சி இருக்கின்ற அமெரிக்காவினுடைய அமெரிக்கன் பான் ஜூயிஷ் சிட்டிசன்ஸ், அமெரிக்காவில் பிறந்த யூதர்களை விட்டுவிடு, ஹாஸ்டேஜஸாக வைத்திருப்பவர்களை விட்டுவிடு, அது ஆறு பேர் இருக்க வேண்டும். ஆனால் பேச்சுவார்த்தையில் டென் அமெரிக்கன் கேப்டிவ்ஸ் என்று வந்திருக்கிறது. விட்டுவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக என்ன நடக்கும் என்று சொன்னால், காசாவுக்குள்ளால் எல்லா மனித உரிமை, மனித இதுக்கு தேவையான ஹியூமனிடேரியன் எய்ட்ஸ் எல்லாமே அனுப்பப்படும், எல்லா உதவிகளும் அனுப்பப்படும். அப்போ ஹமாஸ் என்ன கேட்குறாங்கன்னா, சரி எல்லாரையுமே விட்டுறோம், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இஸ்ரேலு கண் முற்றாக காசாவிலிருந்து வெளியே வந்து விட வேண்டும். இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ரெண்டாவது கட்டத்தில் பேச வேண்டிய அந்த தேவையை நீங்கள் இப்பொழுது அதை விட்டுவிட்டு புதிதாக பேசுவதால் நாங்கள் இந்த டிமாண்டை வைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? ட்ரம்ப்போடைய பிரதிநிதிகள் ஹமாஸோடு பேசியது நெதன்யாகுவுக்கு தெரியாது. நெதன்யாகுவுடைய ஒப்புதலை பெறாமலே ட்ரம்ப்பும் ட்ரம்போடைய பிரதிநிதி அந்த ஆதம் கோஹ்லர் ஹமாஸோடைய பிரதிநிதிகளோடு பேசியிருக்கிறார். இது இஸ்ரேலிய வட்டாரத்தில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெதன்யாஹூ நேரடியாக வாயை திறக்காமல் அவனுடைய ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ் மினிஸ்டர் விட்டு ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறான். அதில் இது பெரிய பரிதாபமானது, எங்களை சேர்க்காமல் எப்படி பேசலாம் என்று தன்னுடைய அதிர்ச்சியை தெரிவித்திருக்கிறான். இதில் அடுத்த அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், நெதன்யாஹூக்கு யாரெல்லாம் நெதன்யாஹூவை இதுவரை ஆதரித்து கொண்டிருந்ததா இருந்தார்களோ அவர்களெல்லாம் இந்த ட்ரம்போடைய பிரதிநிதியும் ஹமாஸும் பேசியதை ஆதரித்திருக்கிறார்கள். ஏன் நெதன்யாஹூவை சேர்க்கவில்லை, இஸ்ரேலின் பிரதிநிதியை சேர்க்கவில்லை என்று கேட்கவில்லை. ஆக இப்படி ஒரு பெரிய அதிர்ச்சியோடு இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ட்ரம்ப் ஏதாவது பணத்தை கொடுத்து ஹமாஸ்கிட்ட நேற்று பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டாரோ என்று ஐயப்படக்கூடிய அளவுக்கும், அதை அமெரிக்கர்களும் இரு ஹமாஸ் பிரதிநிதிகளும் அப்படி எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு டோட்டல் சரண்டர், அல்டிமேட் ஒரு அல்டிமேட் எச்சரிக்கை என்று சொன்னவர்கள், கடைசி எச்சரிக்கை என்று சொன்னவர்கள் கடைசியாக காலில் விழுந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ ஹமாஸ் வந்து கம்ப்ளீட் விட்ராவலை கேட்குறாங்க, ஹியூமானிட்டேரியன் எய்டை கேட்குறாங்க. அப்போ இந்த பேச்சுவார்த்தையினுடைய எல்லா கட்டமுமே முடிந்து போனதாக இருக்கும். ஆனால் கைதிகளை வெளியிட வேண்டும், அதையும் சொல்லியிருக்கிறார்கள், எத்தனை கைதிகளை வெளியிட வேண்டும் என்று. இப்பொழுது நேற்று ட்ரம்ப் பேசுகின்ற போது என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த கடைசி எச்சரிக்கை என்று சொல்லி கடைசியில் அந்தர்பல்ட்டி அடித்திருக்கிறாரே, அந்த கடைசி எச்சரிக்கை என்ன சொல்லியிருக்கிறார் என்று, எந்த அடிப்படையில் சொன்னேன் என்று சொன்னார், நான் விடுவிக்கப்பட்ட காசாவில் உள்ள பிணை கைதிகளோடு பேசினேன், அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அப்படி பண்ணியிருக்கிறீர்கள் இப்படி பண்ணியிருக்கிறீர்கள் என்றெல்லாம் பேசினார். இப்போ ஹமாஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எப்படி நாங்கள் வெளியிட்ட ஹாஸ்டேஜஸோட பேசினீர்களோ அதே போல் ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் உங்களுக்கு இஸ்ரேலுடைய சிறையிலிருந்து வெளியிடப்பட்ட கைதிகளை அனுப்புகிறோம், அவர்களோடு பேசுங்கள், அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை கேட்டு பாருங்கள். நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் இறந்தே போயிருக்கிறார்கள் சித்திரவதையும் பட்டினியும் தாழாமல் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அப்போ ட்ரம்ப்போடைய இதுக்கு சற்றும் தாழ்ந்தவர்களாக இல்லை என்ற அளவுக்கு அவர்கள் இன்று ட்ரம்ப் நேரடியாக தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி பேசியதன் மூலம் அவர்களை ஸ்டேட்டஸில் ரொம்ப உயர்த்திட்டான். அடுத்தால நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் தராவி தொழக்கூடாதுன்னு பயங்கர கெடுபிடி. அந்த கெடுபிடிகள் அத்தனை பேர் அத்தனையும் கடந்து தொண்ணூறாயிரம் பேர், ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம் தான் குறவு, தொண்ணூறாயிரம் பேர் தராவி தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். இராணுவம் பூந்தடையில் பிரச்சனையே பண்ணியிருக்காங்க, எதை பற்றியும் கவலைப்படல, தராவி தொழுகையை தொடர்ந்து தொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. சாதாரண ரமலானில் ஒன்றரை ரெண்டு லட்சம்னு வரும். ஆனால் இவ்வளவு கெடுபிடிக்கும் இடையில ரெண்டாயிரம் பேருக்கு மேலே போகக்கூடாதுன்னு நம்ம சொல்லியும் அந்த மக்கள் தொண்ணூறாயிரம் பேர் வந்து இந்த அக்ஸா எங்களுடையதான் என்பதை காட்டிவிட்டார்கள் என்று ஒரு பெரிய இன்னொரு அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்தது இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஒரு இஸ்ரேலிய ஹாஸ்டேஜஸ் சொல்கிறான், ட்ரம்ப்பும் எங்களை மீட்க முடியாது, நெதன்யாகுவும் மீட்க முடியாது, இருக்கிற ஒரே வழியே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் வழியாக எங்களை மீட்பதுதான் என்பதையும் வெளியிட்டு இருக்கிறார்கள். இது இன்னும் அதிகமான வருத்தத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. ஆக அந்தர்பல்ட்டி அடித்துத்தான் ட்ரம்ப் ஒவ்வொரு கட்டமாக இறங்கி கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாகிறது. அடுத்தது இவங்க சண்டித்தனம், அநியாயம், வீடுகளை இடிப்பது மேற்கு கரையில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் மக்களை அங்கே இருந்து வெளியேற்றி விட்டார்கள். நேற்று நூர் சம்சு, துல்காம், ஜெனின் இங்கே எல்லாம் அவர்கள் வீடுகளை இடித்து மக்களை விரட்டி இருக்கிறார்கள். அவர்களுடைய ரமலானையை நாம் நினைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. எங்கே போவது என்று தெரியவில்லை என்று எடுத்த ஒரு வீடியோ ஆஸ்கார் விருதை பெறக்கூடிய அளவுக்கு இருந்தது பார்த்தீர்களா? அந்த அளவுக்கு அந்த கஷ்டங்கள் அத்தனையும் இந்த மக்கள் பார்க்கிறார் படுகிறார்கள். ஜெருசலத்திலும் பயங்கர கெடுபிடி. ஆனால் அத்தனையும் தாண்டி தொண்ணூறாயிரம் பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தங்களுடைய தராவியை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதையெல்லாம் விட பெரிய அதிர்ச்சி அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு என்னவென்று சொன்னால், ஹூத்திஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். நாலு நாள் தான்டா உனக்கு, நாலே நாள், அதுக்குள்ளால ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸு காசாக்குள்ளால போகலைன்னா ரெட் சீல எங்கள் கபலீகரங்களை ஆரம்பித்து விடுவோம், ரெட் சீ பிளா ரெட் சி செங்கடல் பிளாக்கேடை தடையை கொண்டு வந்து விடுவோம், நாலு நாள் தான் உனக்கு டைமு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இஸ்ரேலில் பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்தது இஸ்ரேலுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரூபியோ ஒரு வேலையை செய்தான். நெத்தியில் ஒரு கிராஸை போட்டுக்கிட்டு, நீ பாசோவர் வரைக்கும் ஐம்பது நாளைக்கு அதை நீட்ட வேண்டும், போர் நிறுத்தத்தை நீட்ட வேண்டும் என்று எச்சரித்தான். அதை அந்த கிராஸை போட்டுவிட்டு, சிலுவையை போட்டுவிட்டு செய்திருக்க வேண்டாம் என்று அத்தாலா ஹன்னா என்ற பாதிரியார், நான் ஏற்கனவே அவர் பாலஸ்தீன மக்களோடு இருக்கிறோம், இங்கே நடப்பது ஜெனோசைடு, நாங்கள் கிறிஸ்தவர்கள் எல்லா நேரத்திலும் பாதிக்கப்பட்டவர்களோடு தான் நிற்போம் என்று சொன்னதை திரும்ப சொல்லியிருக்கார். நீ கிராஸை போட்டுக்கிட்டு அதை சொல்லியிருக்கேன்டா, இங்கே நடக்கிறது அநியாயம், நீ கூட்டுப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறாய், அதை நிறுத்து. அடுத்து நாங்கள் பாலஸ்தீன மக்களோடு தான் இருக்கிறோம், போராளிகளோடு இருக்கிறோம் என்று பகிரங்கமாக ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அது ஒரு பெரிய மற்றொரு அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்திருக்கிறது. அடுத்தது அவர் சொன்னதில் ஒழுங்கு இந்த நல்ல கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பாதிக்கப்பட்ட மக்களோடு தான் இருப்பார்கள் என்று ஒரு வார்த்தையும் சேர்த்து விட்டார். அடுத்தது நேற்று இன்று இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டு இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் உமன் என்று கொண்டாடுவார்கள். அந்த தினத்தில் இருபத்தி ஒன்றாயிரம் பாலஸ்தீன இருபத்தி ஒன்றாயிரம் பெண்கள் பாலஸ்தீனத்தில் கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை ஹமாஸ் போராளிகள் பல்வேறு வீடியோக்கள் வழியாகவும் வெளியிட்டு, இதை கண்டிக்காத எந்த பெண்கள் தினமும் அது மகளிர் தினமும் மகளிர் தினமாக இருக்காது என்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையை நீ வந்து உடனே தொடங்க வேண்டும், அழைத்து செல்லப்பட்டவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும், நீதான் இப்பொழுது இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தடையாக இருக்கிறாய் என்று கோஷங்களை எழுப்பி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து நடந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.